அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அம்பியா வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வஸல்லம அம்மா பஅத். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கலா கதருடைய பாடத்தை நாங்கள் கொஞ்சம் விரிவாக பார்த்து வருகின்றோம். அதனுடைய கடைசி பகுதியாக விதியின் மீது நம்பிக்கை கொள்வது மகத்தான பயன்களில் சில என்று சொல்லி ஒரு தலைப்பு ஆசிரியர் சொல்லுகின்றார். அப்போ இந்த விதியில் கலா கதிர் நாங்கள் ஈமான் கொள்றதுல எங்களுக்கு என்ன பயன் கிடைக்கிது, இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இதில் தான் எங்களுக்கு நடக்கக்கூடிய நன்மையோ அல்லது தீமையோ அதை நாங்கள் எப்படி கண்ட்ரோல் பண்ணிக்கொள்வது, அதை எப்படி நாங்கள் சமப்படுத்தி கொள்வது, நன்மை நடந்தால் அதை நாங்கள் எப்படி அதை கண்ட்ரோல் பண்ணணும், அதே போல் நாங்கள் எப்படி எங்களுக்கு ஒரு தீமை நடந்தால் அதை நாங்கள் எவ்வாறு சமாளித்து கொள்ள வேண்டும், அதை நாங்கள் எவ்வாறு பொருட்படுத்தி கொள்ள வேண்டும் என்பது சம்பந்தமாகத்தான் அதனுடைய மகத்தான பயன்களில் ஒரு சில விடயங்கள் ஆசிரியர் சொல்கிறார். அதில் முதலாவதாக காரண காரியங்களை செய்யும் போது அந்த காரணியின் மீ அந்த காரணியின் மீதே சார்பு கொள்ளாமல் அல்லாஹ்வின் மீது முழுவதும் சார்பு கொள்வது. ஏனெனில் அல்லாஹ் விதித்தபடியே ஒவ்வொன்றும் நடக்கிறது. உதாரணமாக இப்போ நாங்கள் ஒரு எக்ஸாம் எழுதுகிறோம், அல்லது ஒரு ஜொப்புக்கு நாங்கள் ட்ரை பண்ணுறோம், அல்லது ஒரு வியாபாரம் செய்கிறோம்னு சொன்னால் அந்த வியாபாரத்தில் அல்லது அந்த ஜொப்பில் அல்லது அந்த அந்த பரீட்சையிலே எங்களுடைய நோக்கம் இருக்கக்கூடாது. அதில் வின் பண்ண வேணும், அதில் தோல்வியே வரக்கூடாது என்று நாங்கள் நினைக்கக்கூடாது. நாங்கள் எங்கே எங்களோட ஈமான் இருக்க வேணும்னு சொன்னால் அல்லாஹ் விதித்தபடியே தான் இது நடக்கும், ஆனால் நாங்கள் ட்ரை பண்ணுறோம், நாங்கள் அதுக்குள்ள முயற்சிகளை செய்கிறோம்னு நாங்கள் இருக்க வேணும். அதே போல் இரண்டாவதாக சொல்கிறார், நாடிய காரியம் நிறைவே நிறைவேறிடும் போது மனிதன் தற்பெருமை கொள்ளாதிருப்பது. இது முக்கியமான ஒரு அம்சம். ஏனெனில் அது நிறைவேறியது அல்லாஹ்வின் அருளிலாகும். அவன் தான் நன்மை மற்றும் வெற்றிக்கான காரணிகளை நிர்ணயித்து வைத்தான். அது குறித்து மனிதன் தற்பெருமை கொள்வது இந்த அருட்கொடைக்கு நன்றி செலுத்துவதை விட்டும் அவனை மறக்கடித்துவிடும். ஒரு ஆள் பரீட்சையில் வின் பண்ணி பெரிய ஒரு பதவிக்கு போனால், வியாபாரத்தில் உயர்ந்த இடத்தை அடைந்தால், அல்லது ஒரு மனிதர் அவர் அவருடைய நாட்டம் நிறைவேறிவிட்டு என்று சொன்னால் அவர் அதில் தற்பெருமை கொள்ளக்கூடாது. அது எல்லாம் இறைவன் விதித்தபடி தான் நடக்கின்றது என்பதை அவர் கட்டாயம் கண்ட்ரோல் பண்ணிக்கொள்ள வேணும். இது அதிகமான எமது முஸ்லீம்கள்ட்ட பார்க்கலாம், அவங்கள்ட்ட ஏதோ ஒரு விடயத்தில் அவங்க உயர்ந்த இடத்துக்கு போனால் தற்பெருமையை கொள்வார்கள், அல்லாஹும் மறந்துடுவாங்க. அல்லாஹ் தான் இது தந்தது என்பது அவங்க மறக்கக்கூடிய அதிகமான எங்களோட முஸ்லீம்கள்ட்ட இது கண்டுகொள்ளலாம். இது கூடாது என்பதை எங்களுக்கு இந்த விதி உடைய பாடத்தை படிக்கும் பொழுது நாங்கள் விளங்கிக் கொள்ள வேணும். அடுத்ததாகத்தான் அல்லாஹ் நிர்ணயித்த விதித்தபடி காரியங்கள் நடைபெறுகிற போது அது குறித்து மனிதன் மன நிம்மதியும் சாந்தியும் அடைவது. தான் விரும்பியது தவறிவிட்டதே என்றோ தான் வெறுக்கும் காரியம் நடந்து விட்டதே என்றோ மனக்களம் அடைவதில்லை. ஏனெனில் அது வானம் மற்றும் பூமியின் ஆட்சி அதிகாரம் யார் கைவசம் உள்ளதோ அந்த ஏக இறைவன் நிர்ணயித்துள்ள விதித்தபடி ஏற்பட்டதாகும். அது சந்தேகமின்றி நடந்தே தீரும். ஒரு மனிதன் எக்ஸாமில் ஃபெயில் ஆனால், வியாபாரத்தில் அவர் லொஸ்ட் ஆயிட்டாருன்னு சொன்னால் அவர் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அல்லாஹ் எழுதினது எனக்கு நடந்திருக்குது. ஆனால் இந்த அல்லாஹ் யார்? உலகத்தை வானம் பூமி எல்லாத்தையும் ஆட்சி அதிகாரம் அவன்கிட்ட தான் இருக்குது. அப்படியாப்பட்டவன் எழுதினது தான் எனக்கு நடந்திருக்குது. அல்லாஹ் இதே விட எனக்கு சிறந்ததை கொண்டு வந்து சேர்ப்பான். இதில் ஏதாவது ஒரு நல நலவிருக்கும் என்பதை ஒரு மனிதன் யோசிக்க வேண்டும். இது குறித்து அல்லாஹ் கூறுகிறான், பூமியில் ஏற்படுகிற அல்லது உங்களின் மீது இறங்குகிற எந்த துன்பமானாலும் அதனை நாம் உருவாக்குவதற்கு முன்பு அதை குறித்து ஓர் விதி ஏட்டில் எழுதி வைக்காமல் இல்லை. அப்படி செய்வது அல்லாஹுக்கு மிக எளிதானதாகும். இவை அனைத்தும் எதற்காகவெனில் உங்களுக்கு எந்த நஷ்டம் ஏற்பட்டாலும் நீங்கள் மனம் துவண்டுவிடக்கூடாது. மேலும் அல்லாஹ் உங்களுக்கு வழங்கியிருப்பதை கொண்டு நீங்கள் பூரித்து போய்விடக்கூடாது என்பதற்காகத்தான். தம்மையே பெரிதாக நினைத்து கொள்கிற பெருமை பேசித் திரிகிற எவரையும் அல்லாஹ் நேசிப்பதில்லை. இது எங்களுக்கு இந்த குர்ஆன் வசனம் தெளிவாக விளங்குது. அதே போல் ரசூலுல்லாஹ் ஒரு செய்தி சொன்னாங்க, அஜபன் லி அம்ரில் முஃமினி இன்ன அம்ரஹு குல்லஹு ஹைர் வலைஸ தாலிக லி அஹதின் இல்லா லி முஃமினின் இன் அஸாபத்ஹு சர்ராஉ ஷக்கர் ஃபகான ஹைரன் லஹு வ இன் அஸாபத்ஹு தர்ராஉ சபர் ஃபகான ஹைரன் லஹு. நபி அவங்க சொன்னாங்க, ஒரு இறை நம்பிக்கையாளரோட நிலைமையை குறித்து ஆச்சரியப்படுகிறேன். என்ன அவனை பார்த்தா கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்குது. ஒரு ஒரு இறை அடியான் நம்பிக்கையாளரை பார்த்தா அவருடைய விஷயங்கள் அனைத்துமே நன்மையா, எல்லாம் நன்மை தான் அவருக்கு, எல்லாம் நல்லவோ கெட்டது எல்லாம் நன்மை தான். இறை நம்பிக்கையாளனுக்கே தவிர வேறு யாருக்கும் இந்த நிலை வாய்க்க பெறுவதில்லை. அவனுக்கு மகிழ்வு நிலை ஏற்பட்டால் இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறான், அது அவனுக்கு நன்மையாக அமைகிறது. ஏதேனும் துன்பம் ஏற்பட்டால், இதுதான் மெயின், ஏதேனும் துன்பம் ஏற்பட்டால் பெருமை காக்கிறான், சாரி இந்த பொறுமை காக்கிறான், பொறுமையாக இருக்கிறான், அதுவும் அவனுக்கு நன்மையாகிறது. இது சஹீஹ் முஸ்லிம் வரக்கூடிய ஒரு செய்தி, முக்கியமான ஒரு ஹதீஸ். அவர்கள் ஒரு மனிதன் இந்த ஹதீஸை பாடமாக்கி வச்சுக்கொள்ள வேணும். எங்களோட வாழ்க்கையில் மிகவும் தேவையான ஒரு ஹதீஸ். எங்கள் நன்மை ஏற்படுகிறதா, இது இறைவனால் ஏற்பட்டது, நாங்கள் அல்லாஹ்வுக்கு சுக்குர் செய்வோம். எங்களுக்கு ஒரு தீமை கெடுதி ஏற்படுகிறதா, வீட்டில் ஒரு ஒரு ஆள் மௌத் ஆகிட்டார், உமா வாப்பா மிகவும் நெருக்கமானவங்க மௌத் ஆகிட்டாங்க, வியாபாரத்தில் லொஸ்ட் ஆகிட்டோம், எக்ஸாமில் ஃபெயில் ஆகிட்டோம், என்னதான் எடுத்தாலும் எங்களோட வாழ்க்கையில் பெரிய பிரச்சனையாக இருக்கின்றால் அதில் நலவு இருக்குது, பொறுமை காக்க வேண்டும். இந்த ஒரு முஃமின், இப்படியாப்பட்ட ஒரு முஃமினை பார்க்கும் பொழுது ரசூலுல்லாஹ் அதிர்ச்சி ஆகிறாங்க, ஆச்சரியமாக இருக்குது, பொறுமை காக்கிறார் என்று.
சரி, அடுத்ததாக விதி பற்றி கொள்கையில் இரு குழுவினர்கள் வழி தவறி போனார்கள். இந்த விதி சம்பந்தமாக யோசிக்கிறதுல அதில் ஒரு குழுவினர்கள் ஜபரியா என்போர். இவர்கள் சொல்கிறார்கள், மனிதன் தனது செயலில் நிர்பந்திக்கப்பட்டவனாக இருக்கிறான், அவனுக்கு அதில் சுய நாட்டமோ ஆற்றலோ இல்லை என்று. இரண்டாவது குழுவினர் அல் கதரியா என்பவர்கள். இவர்கள் கூறுகிறார்கள், மனிதன் தனது செயலில் சுய விருப்பத்துடனும் ஆற்றலுடனும் தனி நிலையுடையவனாக இருக்கிறான், இதில் இறைவனின் நாட்டத்திற்கோ ஆற்றலுக்கோ எந்த சம்பந்தமும் கிடையாது என்று. முதல் குழுவினர்களுக்கு இறை மார்க்கமும் யதார்த்த நிலையும் பதில் அளிக்கின்றது என்ற ஆதாரத்தை சொல்வாராரு. அதாவது முதலிலே ஜபரியாக்கள் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மனிதனுக்கு அவன் நிர்பந்திக்கப்பட்டவனாக இருக்கிறான், அவனுக்கு ஒரு செயலை செய்யலாம் செய்யாமல் இருக்கலாம் என்ற அந்த சுய நாட்டம் அவனுக்கு இல்லை, அந்த ஆற்றல் அவனுக்கு இல்லை. உதாரணமாக நீங்கள் மலக்குமார்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க நிர்பந்திக்கப்பட்டிருக்கிறாங்க. அல்லாஹ் எதை சொல்கிறானோ அதை மட்டும்தான் அவங்க செய்வாங்க. அவங்க சுயமாக நினைச்சு ஒன்று செய்ய முடியாது. அல்லாஹ் அப்படி படைச்ச ஒரு கூட்டம் தான் மலக்குமார்கள். அப்போ மனிதனுக்கு இதை அல்லாஹ் வச்சு இல்லை, மனிதனுக்கு என்ன வச்சிருக்கிறான், சுய நாட்டம் இருக்குது. ஆனால் இந்த ஜபரியாக்கள் என்ப சொல்கிறவங்க அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மனிதன் நிர்பந்திக்கப்பட்டிருக்கிறான், கட்டாயம் அவன் செஞ்சே ஆகணும், அவனுக்கு இதை செய்யலாம் செய்யாமல் இருக்கலாம் என்று அந்த சுய நாட்டம் இல்லைன்றாங்க. ஆனால் இது சுயநாட்டம் ஒரு மனிதனுக்கு இருக்குது, அவனுக்கு எதில் அவனுக்கு அவன் நினைக்கிறானோ ஒரு விஷயத்தை அவனை தெரிவு செய்யக்கூடிய அவனுக்கு அந்த சக்தியெல்லாம் கொடுத்திருக்கிறான். இதுதான் இஸ்லாம் சொல்கிறது. இதுக்கு சில ஆதாரத்தை சொல்லும் பொழுது இறை மார்க்கம் நிச்சயமாக அல்லாஹ் மனிதனுக்கு சுயநாட்டமும் விருப்பமும் இருக்கிற இருக்கச் செய்து அவனோடு இருக்கச் செய்து அவனுடன் அவனது செயலை இணைத்துள்ளான். அல்லாஹ் கூறுகிறான், உங்களில் உலகை நாடுவோர் ஓரும் உள்ளனர், மறு உலகத்தை நாடுவோரும் உள்ளனர். இந்த உலகத்தில் ரெண்டு பேர் இருக்கிறாங்க, சொர்க்கம் நல்ல மக்கள் வேணும்ன்றவங்களும் இருக்கிறாங்க, இல்லை எங்களுக்கு இந்த உலகம் மட்டும் போதும், உலகம்தான் எங்களுக்கு வேணும்னு அவங்களும் இருக்கிறாங்க. அப்போ மனுஷன் இதில் ரெண்டு ஜாதி, இதை விரும்புகிறவனும் இருக்கிறான், அதை விரும்புகிறவர்களும் இருக்கிறார்கள். அப்போ மனிதனுக்கு சுய நாட்டம் இருக்குது என்றதுக்குள்ள ஆதாரம். நபியை தெளிவாக கூறிவிடும், இது உங்கள் இறைவனிடமிருந்து வந்துள்ள சத்தியமாகும். இந்நம்பிக்கை கொள்ள விரும்புவோர் நம்பிக்கை கொள்ளட்டும், நிராகரிக்க விரும்புவோர் நிராகரிக்கட்டும். நிராகரிக்கக்கூடிய கொடுமையாளர்களுக்கு திண்ணமாக நாம் ஒரு நெருப்பை தயார் செய்து வைத்திருக்கிறோம். அதன் சுவாலைகள் அவர்களை சுற்றி வளைத்து கொள்கின்றன. அப்போ ஒரு மனிதன் அவனுக்கு தெரிவு செய்யக்கூடிய சுய ஆற்றல், சுய சக்தி அவனுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அப்போ இந்த ஜபரியாக்கள் என்றவர்கள் இல்லை, அப்படி ஒரு ஆற்றல் எல்லாம் கொடுத்தில்லை, மனிதன் கட்டாயம் செஞ்சுதான் ஆகணும்னு சொல்கிறாங்க. அது பிழை. அப்போ யாரேனும் நற்செயல் புரிந்தால் அவர் தனக்கே நன்மை செய்து கொள்கிறார். மேலும் யாரேனும் தீமை செய்தால் அதன் தீய விளைவை அவரே சாரும். மேலும் உம் இறைவன் தன் அடியார்களுக்கு கொடுமை இழைப்பவன் அல்ல. அப்போ ஒரு ஆள் நன்மை செய்கிறாரு, தொழுகிறாரு, ஜக்காத்து கொடுக்குறாரு, நோம்பு பிடிக்கிறாருண்டா அது அவருக்குள்ள நன்மையை கொண்டு வந்து சேர்க்கும். அதே போல் யார் ஒரு தீமையான ஒரு காரியத்தை செய்கிறாரோ அது அவர் அவராகவே செஞ்சுக்கிட்டது. அல்லாஹ் எப்போதும் ஒரு மனிதனுக்கு தீமையே நாடமாட்டான். அல்லாஹ் நலவையும் படைத்திருக்கின்றான், அதே போன்று தீமையும் அல்லாஹ் படைத்திருக்கிறான். தெரிவு செய்யக்கூடிய பொறுப்பு எங்கள்கிட்ட தான் இருக்குது. இப்போ ஷைத்தானை படைத்தவன் யாரா? அல்லாஹ். அவன் இந்த ஷைத்தானை படைத்த அல்லாஹ் எங்களை ஏன் படைத்திருக்கின்றான் என்று சொன்னால் எங்களை வழி, அதாவது எங்களை டெஸ்ட் பண்ணுறதுக்காக வேண்டி, எங்களை அல்லாஹ் சோதிப்பதற்காக வேண்டி தான் இந்த ஷைத்தான் அல்லாஹ் படைத்திருக்கின்றான். அப்போ இந்த உலகமே ஒரு சோதனை. அப்போ இதைகளை படைத்து அல்லாஹ் சோதிக்கிறான். அப்போ யாருக்கு சொர்க்கம் கொடுக்க வேண்டும் என்று. அப்போ மனிதனுக்கு தெரிவு செய்யக்கூடிய அந்த சுய ஆற்றல், அதே போல் அவன் அவனுக்கு அந்த சுய நாட்டம், அதே போல் அவனுக்கு அதுக்குள்ள சக்தியை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். யதார்த்த நிலையில் ஆசிரியர் உதா அதுக்குள்ள உதாரண சொல்லும் பொழுது உண்ணல், பருகல், கொடுக்கல் வாங்கல் போன்ற சுய நாட்டத்துடன் செய்கிற செயல்களுக்கும் காய்ச்சலினால் ஏற்படும் நடுக்கம், மாடியிலிருந்து விழுதல் போன்ற சுய நாட்டமின்றி நடைபெறுகிற செயல்களுக்கும் இடையே உள்ள வேறுபாட்டை ஒவ்வொரு மனிதனும் நன்கு அறிகின்றான். அப்போ எங்கட செயற்களில் சுய நாட்டத்துடனும் செயல் இருக்குது, சுய நாட்டம் இல்லாமலும் சில செயற்கள் இருக்கின்றன. முதல் வகையில் எவ்வித நிர்பந்தமுமின்றி நாட்டத்துடன் செயல்படுகிற சுய அதிகாரம் உடையவனாக மனிதன் இருக்கிறான். அப்படின்னா உண்றது, ப குடிக்கிறது, தின்றது, விரும்பினா திங்கலாம், விரும்பா விட்டா திங்காமல் இருக்கலாம், எங்களை நினைச்சா ஒன்றை செய்யலாம், நினைக்காம அதை நினை விருப்பம் இல்லைன்னா விட்டு விடலாம். இது முதலாவது அம்சம். இதில் ஒரு மனிதனுக்கு சுய அதிகாரம் உடையவனாக இருக்கிறான். இரண்டாவது வகையில் சுய அதிகாரமற்றவனாகவும் நடைபெற்றதை நாடாதவனாகவும் இருக்கிறான். காய்ச்சல்னால வர நடுக்கம், இப்போ மாடியிலேருந்து நாங்கள் மிஸ் ஆகி உழுவுறோம், இதை நாங்கள் நினைக்காம தான் நாங்கள் செய்கிறது, நினைக்காம தான் நடுக்கம் வாருது. அப்போ இந்த ரெண்டு விஷயம் மனிதனுக்கு இருக்குது. அப்போ இரண்டாவது குழுவினருக்கு இருக்குது. அப்போ இதை நாங்கள் என்ன செஞ்சுக்கல வேணும்? இதுதான் யதார்த்த நிலை ஒரு மனிதனுடைய. அப்போ எங்களோட சுய சிந்தனை, எங்களுக்குண்டு அல்லாஹ் படைத்த சுய நாட்டத்துடன் சில செயற்கள், அது அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், அதில் தான் ஒரு மனிதன் சுவர்க்கம் நரகத்தை தெரிவு செய்து கொள்ள வேண்டும். அடுத்த குழுவினர்கள் பற்றி சொல்லும் பொழுது அவங்க தான் அந்த கதரியாக்கள் என்பவங்க. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மனிதன் தனது செயலில் சுய விருப்பத்துடனும் ஆற்றலுடனும் தனி நிலையுடனான தான் இருக்கிறான். இதில் இறைவன் நாட்டத்துக்கோ ஆற்றலுக்கோ சம்பந்தம் இல்லை, இதில் இறைவனுக்கும் மனிதனுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு இரண்டாவது இந்த கதரியாக்கள் என்பவங்க சொல்கிறாங்க. அப்போ இதுவும் தவறு தான். மனிதன் அவன் அவனுக்கு சுய நாட்டம் ஆற்றல் உண்டு என்று தான் ஒரு மனிதன் ஈமான் கொள்ள வேண்டும். அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, இருக்குது, ஆனாலும் இதில் இறைவனுக்கு சம்பந்தம் இல்லை, அவன் நினைச்சபடி அவனுக்கு இருக்கலாம், இதில் இறைவனுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்போ இது பிழை என்பதற்கு இறை மார்க்கத்தில் ஆதாரம் கொண்டு வரார்கள்.
ஆசிரியர் சொல்லும் பொழுது, அல்லாஹ் தான் ஒவ்வொரு பொருளையும் படைத்தான், ஒவ்வொன்றும் அவனது நாட்டத்தின்படி நடைபெறுகிறது. இப்போ எல்லா பொருளும் அல்லாஹுடைய நாட்டத்தின்படி தான் நடைபெறுகிறது. மனிதனுடைய சுய நாட்டம் சுய ஆற்றல் இருந்தாலும் அல்லாஹுடைய நாட்டம் அதில் இருக்குது என்பதை நாங்கள் ஈமான் கொள்ள வேணும். அல்லாஹ் குர்ஆனில் மனிதர்களில் செயல்கள் யாவும் அல்லாஹ்வின் நாட்டப்படியே நிகழ்கின்றன என்பதை தெளிவாக கூறியுள்ளான். ஒரு இடத்துல அல்லாஹ் நாடி இருந்தால் அந்த தூதர்களுக்கு பின் பின்னர் வந்தவர்கள், இந்த குர்ஆன் வசனத்தில் எதை சொல்லுகிறான்டா, சில நபிமார்களை பற்றி அல்லாஹ் சொல்லிவிட்டு அதற்கு பின்னால் வந்தவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது, அல்லாஹ் நாடி இருந்தால் அந்த தூதர்களுக்கு பின்னர் வந்தவர்கள் தெளிவான அத்தாட்சிகள் தம்மிடம் வந்த பின்னரும் தமக்குள்ளேயே போரிட்டு கொண்டு கொண்டிருக்க மாட்டார்கள். ஆனால் அவர்களை அதிலிருந்து கட்டாயமாக தடுத்து நிறுத்துவது அல்லாஹ்வின் நாட்டம் அல்ல. அவர்கள் தமக்குள் வேறுபட்டு கொண்டனர். அவர்கள் சிலர் இறை நம்பிக்கை கொண்டனர், வேறு சிலர் நிராகரித்தனர். அல்லாஹ் நாடி இருந்தால் அவர்கள் ஒருவருக்கொருவர் போரிட்டு இருக்க மாட்டார்கள். ஆயினும் அல்லாஹ் தான் நாடுகிறவற்றை செய்கிறான். இன்னைக்கு அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொன்னால், சில நபி அதாவது நபிமார்களுக்கு பின்னால் வந்தவர்கள் சிலவங்க அவங்களுக்கு அவங்களுக்குள்ள போரிட்டு, அதாவது என்ன செஞ்சாங்க, அவங்களுக்கு தெளிவான அத்தாட்சி அவங்களுக்குள்ள வந்த போதும் அவங்க என்ன செஞ்சாங்க, போரிட்டு கொண்டிருந்தார்கள். ஆனாலும் அல்லாஹ் அவங்கள ஒரு சிலரை இறை நம்பிக்கை அவங்கள ஒரு சிலர் அல் அந்த நபிமார்களை ஏற்றுக்கொண்டார்கள். இன்னும் சிலர் என்ன செய்யவில்லை, அந்த நபிமார்களை ஒரு சிலர் ஏற்றுக்கொள்ளவில்லை, காபிராக போனாங்க. அப்போ இது எல்லாம் அனைத்தும், அப்போ ஒரு மனிதன் அவன் செய்கிறது செய்யாமல் இருக்கிறது, இதுவும் அல்லாஹுடைய நாட்டப்படிதான் நடக்கின்றது என்பதை இந்த குர்ஆன் வசனத்தில் ஆசிரியர் சொல்லுகின்றார். இன்னொரு இடத்துல, நாம் நாடியிருந்தால் ஆரம்பத்திலேயே ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் அதன் நேர்வழியை காட்டியிருப்போம். ஆயினும் ஜின்கள் மற்றும் மனிதர்கள் அனைவரை கொண்டும் நான் நரகத்தை நிரப்புவேன் என நான் என்று நான் கூ கூறியிருந்த எனது வாக்கு நிறைவேறிவிட்டது. அப்போ அல்லாஹுடைய நாட்டம் இன்னைக்கு இருக்குது. அல்லாஹுடைய நாட்டப்படி அல்லாஹ் எல்லாருக்கும் என்ன செஞ்சிருப்பான், நேர்வழியை காட்டியிருப்பான், எல்லாரும் சொர்க்கம் போயிருப்போம். ஆனாலும் அல்லாஹ் என்ன செஞ்சான், ஒரு சில நரகத்துக்கு தான் நீங்கள் போக வேணும் என்று அல்லாஹ் எழுதி வச்சிருக்கிறான். அப்போ ஒரு மனிதன் அவனுக்கு சுய நாட்டம் இருக்குது, இருந்தாலும் அல்லாஹுடைய நாட்டம் அதை விட மேல். அவனுக்கு ஒரு மனிதன் அவன் நினைச்சு ஒரு ஒரு அவனுக்கு தெளிவான பாதையை அவன் தெரிவு செஞ்சு கொள்ளலாம். ஆனால் அல்லாஹ் அவனுக்கு எழுதினது தான் அவனுக்கு கிடைக்கின்றது என்பது இந்த குர்ஆன் வசனத்தில் எங்களுக்கு விளங்கி கொள்ளலாம். உதாரணமாக இதில் ஒரு ஆள் யோசிக்கலாம், எப்படி ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் நரகத்தை எழுதின பிறகு அவன் எப்படி அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு நரகத்தை எழுதுறது? இப்போ அதே போல் இன்னொரு ஆள் கேட்குற, எப்படி அல்லாஹ் இந்த மனிதனுக்கு சொர்க்கத்தை எழுதுறது? இதை மாதிரி இந்த விஷயங்கள் ஒரு மனிதன் அதிகமாக கேள்விகள் கேட்டுக்கொள்ள கூடாது. இந்த கலாக்கதருடைய விஷயத்தில் நாங்கள் இன்னொரு பகுதியை விளங்கிக் கொள்ள வேணும். இதில் அதிகமாக நாங்கள் அந்த கேள்வி கேட்டுக்கொண்டு தர்க்கம் செய்யக்கூடாது. இப்போ உதாரணமாக நாங்கள் ஒரு உதாரணத்தை கூறி நான் முடிக்கிறேன். இப்போ அபூ ஜஹல், உத்துபா, ஷெய்பா போன்றவர்கள் அந்த காலத்தில் வாழ்ந்த அந்த மக்களுக்கு நல்லவங்க.
ஆனால் அல்லாஹ் அவர்களை நரகத்துக்குண்டே எழுதி வைத்திருக்கிறான். எப்போ எங்களுக்கு விளங்கிச்சு? அவர்கள் மரணித்த பிறகு. அப்போ அல்லாஹுக்கு தெரியும் இவன் இந்த மனிதன் நரகத்துடைய அமல் தான் செய்வான் என்று. என்ற எங்களுடைய ஞானம் அறிவும் அல்லாஹுடைய ஞானம் அறிவும் வித்தியாசமானது. எங்களோட அறிவு வரையறை அறுக்க வரையறைக்கு உட்பட்டது. அல்லாஹுடைய அறிவு நாங்கள் நினைக்கிற வரையறைக்கு உட்பட்டது அல்ல. அல்லாஹுடைய அறிவு விஸ்தீரமானது. அப்போ அல்லாஹுக்கு தெரியும் இந்த மனிதன் இவன் சொர்க்கம் போவானா அல்லது இந்த மனிதன் நரகன் போவானா என்று. அதனால தான் அல்லாஹ் ஒரு மனிதனை படைக்கும் பொழுது எழுதிறான் இவன் சொர்க்கம் போவதா நரகம் போவதா என்று. அப்போ ஆசிரியர் இங்கு சொல்லுகின்றார், இப்பேரண்டம் முழுவதும் அல்லாஹுவின் உடைமையாகும். மனிதனும் இப்பேரண்டத்தை சேர்ந்தவன் தான். எனவே அவனும் அல்லாஹுவின் உடைமைதான். ஒரு அடிமை அவனுடைய எஜமானின் உடைமையில் ஆதிக்கம் செலுத்துவது சாத்தியமில்லை, எஜமானனது அனுமதி மற்றும் நாட்டத்தை கொண்டே தவிர. அப்போ இந்த உலகத்துக்கு சொந்தக்காரன் அல்லாஹ், நாங்கள் அந்த எஜமானுடைய அடிமைகள். நாங்கள் எஜமானுடைய உடைமைகளில் ஆதிக்கம் செலுத்த முடியாது. அப்படின்னு அல்லாஹூ அல்லாஹுடைய அந்த மஷிஅத், அவன் எதை நாடுகின்றானோ அதில். அப்போ அல்லாஹுடைய அனுமதி இருந்தால் மாத்திரம்தான் எங்களுக்கு அல்லாஹுடைய நாட்டத்தை கொண்டால் தவிர வேறு எதை கொண்டும் அந்த விடயத்தில் எங்களுக்கு ஆதிக்கம் செலுத்த முடியாது. பொதுவாக அவர்களே, ஒரு மனிதன் இந்த பாடத்தில் எதை விளங்கிக் கொள்ள வேணும்னு சொன்னால், நீங்கள் ரெண்டு பாதியை சொன்னார் ஆசிரியர், அதாவது ஜபரியாக்கள் கதரியாக்கள். அவங்க யாருண்டா, ஒரு மனிதனுக்கு அதாவது அவனுடைய செயற்கல்ல சுய நாட்டம் ஆற்றல் இல்லைன்னு ஒரு கூட்டம் மொத்தமாக மறுத்தாங்க. இன்னொரு கூட்டம் சொன்னாங்க இருக்குது, ஆனால் அதில் அல்லாஹ்வுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி. ஆனால் இஸ்லாம் எங்களுக்கு என்ன சொல்லுது, ஒரு மனிதனுக்கு அவனுடைய செயற்கல்ல சுய நாட்டம் இருக்குது, அவனுக்கு அந்த சுய ஆற்றலும் இருக்குது, அவன் எதை தெரிவு செய்து கொள்வான் என்ற அந்த விஷயத்தை அல்லாஹ் அவனுக்கு கொடுத்திருக்கிறான். அவனுக்கு சொர்க்கம் வேணுமா சொர்க்கத்தை தெரிவு செய்து கொள்ளலாம், நரகத்துடைய வாழ்க்கை வேணுமா நரகத்தை அவனுக்கு தெரிவு செய்து கொள்ளலாம். ஆனால் இவைகள் அனைத்தும் அல்லாஹுடைய நாட்டப்படிதான் நடக்கின்றது என்பதுதான் இஸ்லாமிய அகீதா, இஸ்லாமிய கொள்கையாக இருக்கின்ற இருந்து கொண்டு இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் நாங்கள் புத்தகத்துடைய இறுதி கட்டத்தை அடைந்து விட்டோம். இன்னும் ஒரு சில பக்கங்கள் தான் இருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய பாடங்கள் நாங்கள் பார்ப்போம். எவைகளை கேட்டோமோ அவைகளும் படி அமல் செய்வதற்கு வல்ல ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.